வெல்கம் டு பாலா கார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட் அப்படிங்கிற கார் பற்றி தான் போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள பலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட் இந்த வண்டியோட மாடல் வேணாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா அம்போட்ஷன் அப்படிங்கிற வேரியன்ட்டு தான் ஓனர் வேணா ஒரு ஓனர் தான் வரணுருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸ் இருக்கிற கடோட வண்டி இருக்காங்க இப்போ இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க காரோடய பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரூவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பார் ஷேரிங் ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகு வீல் ரூபேசி வந்துடும் ரிமோட் லாக் வந்துடும் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா தான் போட்டிருக்கு வண்டியோட டயர் பான் பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்னு கார் பார்க்கணும் இடத்துன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் அறுபது ஏசி எழுபத்தஞ்சி ஐம்பத்தேழு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பார்த்திங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா ஏழு லட்சத்தி ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங் பண்ணுங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் உட்கெலாம் பலகாரத்தை என்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தேங்க்யூ வாட்சிங் வெல்கம் டு பாலா கார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட் அப்படிங்கிற கார் பற்றி தான் போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட் இந்த வண்டியோட மாடல் வேணா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இதோடய வேரியண்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பஷன் அப்படிங்கிற வேரியண்ட் தான் ஓனர் வேணா ஒரு ஓனர் தான் இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸ் கடவோட வண்டி வரன்னு இருக்காங்க இங்கே இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க காரோடய பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரூவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பவர் ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகு வீல் ரூப் ஏசி வந்துடும் ரிமோட் லாக் வந்துடும் சீட் கவர்லாம் மாட்டீங்கன்னா நீ தான் போட்டிருக்கு வண்டியோட டயர் பான் பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டுருக்காங்க கார் பார்க்குற இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் அறுபது ஏசி எழுபத்தஞ்சி ஐம்பத்தேழு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்கன்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் உக்கலாம் பலகரச்சு என்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்